Hi hello, this is Veena from Naanga Naalu Peru. இவ தான் வந்து என்னோட பொண்ணு. மேடம்க்கு வந்து 9 இயர்ஸ் பர்த்டே செலப்ரேஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு போட்ட ட்ரெஸ் வந்து ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு ட்ரெஸ் வந்து ரெண்டுமே கிஃப்ட்டு தான். ஒன்று வந்து அவங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க, ஒன்று வந்து அவங்க மாமி வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி என்னோடய பொண்ணோட பர்த்டே செலப்ரேஷனுக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்க சகாய இல்லம். என் பொண்ணு தான் பாவம், ஆனால் எனக்கு உடம்பு முடியாமல் இருந்ததுலேருந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் போட்டு நான் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியலன்னு அவங்கள பேலன்ஸ் பண்ணி அமுக்கி ஒரு வழி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அதுக்குள்ளே நாங்கள் வந்து வந்துட்டோம். ஸோ இந்த தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு கால் அடிபட்டு நான் வெளியில் வந்து ஒரு விஷயம். ஏன்னா என்னால் நான் ஃபஸ்ட்டு நான் வரல பாப்பா, நீ டாடி கூட போ அப்படின்னு சொல்லும்போது அம்மா நீங்களும் வாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாலா, ஸோ அதனால் குழந்தைக்காக வரணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நிறைய பாட்டிமார்கள் தான் இருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பாட்டிமார்கள் இருக்கிற ஒரு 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 இது ஹாஸ்டல் இது. ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்திருந்தோமா சகாய இல்லம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு போனோடனே பாப்பாவுக்கு வந்து ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ எல்லா பாட்டியாலுமே வந்து அந்த இடத்துல கேதர் பண்ண முடியாது. ஒரு சிலர் ரொம்ப முடியாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பாட்டி எல்லாமே வந்து அவங்கவுங்க இடத்துலையே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து எல்லாருமே ப்ரேயர் பண்ணிவிட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து அவ்வளோ எனக்கு எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு நிறைவாக ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களானா இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சமைச்சு வெளியில் கொண்டு போய் கொடுக்கறது அதெல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு ஆசிரமத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்லா இருந்தது. இந்த ஃபீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பசங்களுக்குமே வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பெவினும் ஹேனியும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஒரு மாதிரினா ஒரு பயந்த மாதிரி. அப்புறம் ஒன்றும் இல்லை, எல்லாம் அங்கே இருக்க ஒரு பாட்டியே சொன்னாங்க, எல்லாம் உங்கள் பாட்டி தான் செல்லம், அப்போல்லாம் பயப்படக்கூடாது சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அதுக்கப்புறம் ஹேனி பாப்பாவுக்கு சாரி இடையில கொஞ்சம் நான் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன் வாய்ஸை. அதுக்கப்புறம் ஹேனி பாப்பா வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரேயர் பண்ணாங்க, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அங்கே இருந்த பாட்டிமார்கள் எல்லாமே சொன்ன ஒரே விஷயம், நல்லா படி, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நல்லா படி, அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, அவங்களுக்கு வந்து கஷ்டப்படுத்தாமல் இரு அப்படி சொன்னாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்குள்ளே ரொம்ப வந்து ஆழமாக யோசிக்க வச்சுது. அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்குல்ல, அதனால தான் அந்த வார்த்தையை வந்து எல்லாருமே வந்து ரிப்பீட்டடாக சொன்னாங்க. நல்லா படிக்கணும் தங்கம் அப்படி சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து மனசு கஷ்டத்தோடு தான் அங்கே இருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன் இந்த பொண்ணு இப்படி சொல்கிறாங்க, மனசு கஷ்டத்தோடு யாரும் இல்லைன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நானும் யோசித்தேன். ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு பர்சனலாக வந்து நிறைய மனசுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுட்டு மாதிரி இருந்தது. என்னென்னா, அவங்க யாருமே வந்து அங்கே மனசு கஷ்டத்தோடு இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அதையும் தாண்டி ஸோ என்னை பிடிக்காம அந்த வீட்டில் ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு அவங்க வந்து மூஞ்சி காட்டிக்கிட்டே என்னை வந்து ஒரு சாப்பாடு கொடுக்கும்பொழுதும் இல்லை எல்லா நேரங்கள்லையும் வந்து என்னை ஒரு பாரமாக நினச்சி அங்கே வச்சுக்கிறதுக்கு பதிலாக இங்கே வந்து நாங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அந்த பிங்க் கலர் சாரி கட்டியிருக்காங்களே அந்த அக்காவை பார்த்து சொன்னாங்க, இவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க, அவங்க தான் அங்கே வந்து இவங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து பார்த்துக்கிற அக்கா. ஸோ அவங்க ஃபேமிலி தான் பார்த்துக்கிறாங்க. இவங்க எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப யோசிக்க வச்சுது. ஸோ அப்போ நம்ம பிடிக்காம பாரமாக ஒரு இடத்துல இருக்கிறத வந்து எந்த பெரியவங்களும் எந்த வயசானவங்களுமே வந்து விரும்புறதே கிடையாது. ஸோ அவங்கள வந்து யார் சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்களோ அவங்க வந்து நம்ம ரத்த பந்தமாக இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு சில பாட்டிமார்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு 12 பசங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. 12 அந்த பாட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், எனக்கு 12 பசங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மௌனமான ஒரு சிரிப்பு ஒன்று சிரித்தாங்க. ஆனால் அந்த சிரிப்பில் வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ 12 பசங்களை பெற்றிருந்தாலும் கடைசியாக வந்து நம்மளை பாரமாக நினச்சி ஒரு இடத்துல விட்டுட்டாங்களே அப்படின்ற அந்த வருத்தமும் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு ஒரு அழகான விஷயத்த நம்ம பார்க்கும்போது அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருந்தது. ரோடு ரொம்ப நிறைய வண்டிகள்லாம் போயிட்டு ரொம்ப கூட்டம் போயிட்டு வந்து அப்படி இருந்த இடத்துல தள்ளி ஒரு பரபரப்பான இடத்துல ஒரு அமைதியான ஒரு இடம். அங்கே எல்லாருமே சாயந்தர நேரத்தில் காற்று வாங்கிட்டு வெளியில் ஒரு சோஃபாலாம் இருந்ததா, அங்கே உக்காந்துக்கிட்டு இவங்களோட கதைகளெல்லாம் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பொதுவாகவே வந்து அவங்க வந்து இங்கே ஒரு டிவி இருக்குது, அதை அவ்வளோ பார்க்க மாட்டாங்க போல். எல்லாருமே வந்து அவங்களோட வாழ்ந்த வாழ்க்கைகளோட வரலாற்றுகள் எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கிட்டு அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ அந்த வயசான காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அப்படியே நிறைய கஷ்டங்கள் மனசில் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து வெளியில் காட்டிக்காம சந்தோஷமாக அடுத்தடுத்த காரியங்களை பற்றி பேசிக்கிட்டு அவங்க இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பரவாயில்லல. கஷ்டத்துலேயும் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கணும், நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரும்போது ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போங்களேன், உங்கள் மனசுக்கு நிறைய அமைதி கிடைக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம எவ்வளோ நல்லா இருக்கோம்ல அப்படின்னு. இன்னொன்று, சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி இடங்களை தயவு செய்து கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு காட்டுங்க. அவங்களுக்கு நிறைய நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமான இடங்களுக்கு நம்ம கூட்டி போய் காட்டுறதை விட இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களாம் வந்து எவ்வளோ எதிர்பார்ப்போட எப்படி ஃபேமிலி இல்லாமல் தனியாக வந்து இருக்காங்க, எதனால் இவங்க இருக்காங்க, இது எல்லாத்தையுமே வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா அது உண்மையாலுமே ஒரு பெரிய ஒரு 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 நல்ல விஷயத்த வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து கற்றுத்தர முடியும். இல்லை இன்னொரு ஒரு விஷயத்த நாங்கள் நோட் பண்ணோம். அது என்னென்னா, இவங்க சாப்பிட்டுட்டு இவங்க ஒரு ஒரு இவங்க எப்படின்னா ஒரு ஒரு வீடு ஒரு ரூம் மாதிரி இருக்குது. ஒரு ரூமில் வந்து 2 பேர் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. 2 பாட்டிங்க இருக்காங்களா. ஒருத்தவங்க கொண்டு போயிட்டு, இவளுக்கு இன்னும் வரல, இன்னும் ராதாவுக்கு வரல, இன்னும் இவங்களுக்கு வரல, அவங்களோட ஃப்ரெண்டோட பேரை சொல்லி, அவ இவ அவளுக்கு வரல இன்னும், அது கொடுங்க, இந்த கேக் வந்து அவளால் எழுந்து வர முடியல, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தெரிஞ்சுது. ஸோ இவ்வளோ நாள் வந்து ஃபேமிலியோடு இருந்து அதெல்லாம் தாண்டி இப்போ தனிமையில் வந்திருக்காங்க. இருந்தாலுமே வந்து அவங்களுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். நாங்கள் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நாங்கள் ஒன்றுமே பண்ணல. இப்போ ஒரு சிலரோட மைண்ட் என்ன இருக்குன்னா, என்ன இதுங்க சீன் போடுதுங்களா, நாங்களாம் எவ்வளோ பேருக்கு தரோம், அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இதை பார்த்து ஒரு 4 பேர் 4 பேருக்கு செஞ்சாங்க அப்படின்னா மனசார அது ரொம்ப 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 ஹாப்பியான விஷயம். நீங்களும் இந்த சகாய இல்லத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் அவங்களோட கரெக்டான கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம போய் பண்ணும்பொழுது அவங்களுக்கும் அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், நமக்கும் வந்து ஒரு மன நிறைவான ஒரு விஷயம். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஈவினிங் டிஃபன் வந்து ஆப்பமும் சென்னாவும் கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு வந்து இதுதான் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால் கொடுக்க முடியாது இல்லைங்களா, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் பண்ண முடியும். இதுவுமே வந்து அவங்களுக்கு ரெகுலராக ஒருத்தவங்க பண்ணி கொடுப்பாங்க வெளியிலேருந்து, அவங்கக்கிட்டே நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கி பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு சில பாட்டிமாரால் வந்து எழுந்து வெளியில் வர முடியல. ஸோ அந்த மாதிரி பாட்டிமார்களுக்கெல்லாம் வந்து அவங்களோட ரூமுக்கே போயிருந்தோம். இவங்க தான் வந்து அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்த ஒரு லேடி. இவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து 12 பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவ்வளோ அன்பாக பாப்பாவை கிட்ட போனோன்னு உன் பேர் என்ன, என்னடா தங்கம்னு சொல்லி அன்பாக பேசி பக்கத்தில் உட்கார வச்சு முட்டி போட வச்சு அவளுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ ப்ரேயர் பண்ணிவிட்டு அவங்களும் அதான் சொன்னாங்க, நல்லா படிக்கணும் சரியா, அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும், நல்லா படிக்கணும் ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாவும் சரி பாட்டி சரி பாட்டி அப்படின்னு சொன்னாங்க. திரும்பியும் பேர் மறந்துட்டாங்க. திரும்பி என்ன பேர், ஹேனி பாட்டி அப்படின்னா உடனே வந்து தம்பி சின்னவர் வந்து கீழே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாரு. அவரையும் வா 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 நான் உனக்காகவும் ப்ரேயர் பண்ணுறேன் வா அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஸோ அவரும் வந்து கையில் கேக் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அதெல்லாமே தொடச்சிக்கிட்டு அவரும் போய் முட்டி போட்டு ஸோ ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னால் தான் வந்து இந்த ரூமுக்கு போக முடியல. ஸோ எனக்கு வந்து கால் கொஞ்சம் அடிபட்டிருக்கிறதுனால என்னால் ஒரு ஒரு ரூமுக்காக போயிட்டு எல்லா பாட்டியும் பார்க்க முடியல. ஸோ நான் போகிற வழியில் அங்கே இருந்த அந்த பாட்டிகள்லாம் பார்த்துருந்தேன். அதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெவின், உனக்கு எப்படி இருந்தது நம்ம அன்றைக்கி அங்கே ஹாஸ்டல் போனது?
சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருந்ததா? பாட்டிலாம் என்ன சொன்னாங்க?
மறந்து போச்சு.
மறந்து போச்சா? பாட்டிலாம் நான் நல்லா படிக்கணும்னு சொன்னாங்கல்ல?
ஆமாம்.
ஆமாம், பாட்டிலாம் வந்து நல்லா படிங்க படிக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த எல்லா எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டு அவருக்காகவும் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு உன் பேர் என்ன கேட்டாங்க. என் பேர் மோகன் சொன்னாரா. அவங்க அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, என்னோட கடைசி பையன் பேரும் மோகன் தான், எனக்கு 12 பசங்க, இந்த கடைசி பையன் பேரும் மோகன் சொல்லிட்டு அவருக்கும் வந்து முத்தம் கொடுத்து அன்பாக வந்து அவங்களோட லவ்வை வந்து வெளிக்காட்டினாங்க. இல்லை இன்னொரு ஒரு அழகான ஒரு விஷயம் நான் பார்த்தேன். அவங்க வந்து ஒரு குரூப்பாக இருக்காங்க இல்லைங்களா, புதுசாக யாராவது ஒருத்தவங்க உள்ளே போயிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னும் போது அவங்க அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்க்குறாங்க. அது நல்லா இருந்தது. ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் அப்படியே யோசிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது புதுசாக யாராவது உள்ளே போகும்போது அவங்களுக்கு வந்து நம்ம கூட பேசுகிறது, நம்ம கூட பழகிறது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. அது எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. சீக்கிரமாக வந்து நாங்கள் அங்கேருந்து போகணும், அடுத்து வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருந்ததா, ஸோ அதனால் நம்ம போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சி போனோம். ஆனால் எங்களாலையுமே வந்து அந்த இடத்த விட்டு வெளியில் வர்றதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரொம்ப முடியாத பாட்டிமார்கள்லாம் அந்த ரூமில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூமுக்கு 2 பேர் அந்த மாதிரி வந்து மாறி மாறி இருந்தாங்க. அப்புறம் எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துட்டு எல்லாருமே வந்து சந்தோஷமாக பாப்பா கிட்ட வந்து பேசி அந்த ஒரு ஒரு மணி நேரம் வந்து நல்லா இருந்தது. எல்லா விஷயத்தையும் மறந்து மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்தது. இவ ஏன்டா இதை திரும்ப திரும்ப சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்களுமே இதை பார்த்து, இல்லைன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சிட்ருக்க ஆளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம மற்றவங்க கிட்டேருந்து நம்ம வாங்குறத விட மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கும்பொழுது அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கும். இதை நாங்கள் எங்கள் லைஃப்பில் வந்து நிறைய தருணங்களில் வந்து ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஸோ நான் போயிட்டு வரேன் பாட்டி அப்படி சொல்லும்பொழுது அவங்க சந்தோஷமாக ஓகேடா பாய்டா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அது நல்லா இருந்தது. பசங்கக்கிட்டேயும் வந்து வீட்டுக்கு வரும்போது சொல்லிக்கிட்டே வந்தேன், இந்த மாதிரி வந்து உங்களால் முடிஞ்சது நம்ம செஞ்சிட்டே இருக்கணும், நிறைய வந்து நம்ம பண்ணணும். ஸோ படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம இன்றைக்கி நல்லா சாப்பிட்றோம்ல, இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோன்னா நார்மலாக சாம்பார் சாதம் சாப்பிட்டு அதை இன்னொருத்தவங்களுக்கு சாம்பார் சாதம் வாங்கி கொடுக்கணும். அந்த மாதிரி சின்ன சின்ன அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரியான எக்ஸாம்பிள்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். என் பொண்ணுல ஓகேம்மா ஓகேம்மா சரிம்மா சரிம்மா பண்ணுறோம்மா அப்படின்ட்டு அந்த அம்மாவும் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிகிட்டே இருந்தாங்க. இல்லை இன்னொரு ஒரு அழகான விஷயம் என்னன்னா, நாங்கள் இருந்த பாட்டிமார்கள்லாம் என்னோட காலை அவ்வளோ அழகாக விசாரிச்சாங்க. என்னம்மாச்சு, எப்படி விழுந்துட்ட, எங்கே போய் விழுந்துட்ட, ஓகே ஒருத்தவங்க வந்து புளி மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து காய்ச்சி அதை போடுறா, அது சரியாயிடும், உப்பு ஒத்தரம் வைடா அது சரியாயிடும். அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வைத்தியத்தை எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் அந்த கடைசியில இருந்து அந்த ரூம்ல இருந்து நான் வெளியில வர்றதுக்குள்ள இருந்த பாட்டிமார்கள்லாம் அவ்வளோ அழகாக என்னை விசாரிச்சுக்கிட்டு, நீங்கள் இதை பண்ணுடா அதை பண்ணுடா இப்படி பண்ணால் சரியாயிடும்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்தேன், சீக்கிரமாக நாங்கள் திரும்பியும் வந்து உங்களை எல்லாரையும் பார்க்கறதுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். காட் கிரேஸ் நெக்ஸ்ட் டைம் வந்து சீக்கிரமாக போயிட்டு அந்த பாட்டியெல்லாம் பார்த்துட்டு இன்னும் ஒரு சில ஃபுட்டு மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணணுன்ட்டு ஒரு பிளான் இருக்குது. எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். உங்களால் முடிஞ்ச விஷயங்களை மற்றவர்களுக்கும் செய்யுங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கிற மாதிரி மற்றவங்களையும் நம்ம சந்தோஷமாக பார்த்துக்குவோம். Thank you so much.